Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையால் உனக்கு இப்பொழுது பிரச்சனை வர போகின்றது தங்கமே. நான் சொல்வதை விளையாட்டாக நினைத்து நீ சென்று விடாதே. நிச்சயம் உனக்கு வரப்போகின்றது. ஆனால் நான் அதை தடுத்து விடுவேன். உன்னுடைய துணை இப்பொழுது யாரோ ஒருவருடன் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அதன் மூலம் அவருக்கு இப்பொழுது மிக பெரிய பிரச்சனை வந்து அது உன்னிடம் வர போகின்றது தங்கமே. வாழ்க்கையின் இருள் சூழ்ந்த பகுதிகளில் ஞானத்தில் வெளிச்சம் பரவ போகின்றது. ஒரு முறையாவது நேரம் ஒதுக்கி வேல்மாறல் என்று என்னை தொட்டுவிடு தங்கமே. புதியதாக என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனைகளை நிச்சயம் நான் சரி செய்து காட்டுகின்றேன். வேலை, திருமணம், குழந்தைக்கான முயற்சியை நீ தொடரு. நிச்சயம் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என்னுடைய வாழ்க்கையில் அடுத்து நிகழும் நல்ல விஷயங்களுக்கு எனக்கு நீ நன்றியும் கூறப்போகின்றாய். உன்னுடைய துணையால் வரப்போகின்ற பிரச்சனை உனக்கு மிக பெரிய பிரச்சனையாகத்தான் வர உள்ளது. ஆனால் என் பிள்ளை, நீ கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். யார் யாரிடமோ சென்று உன்னுடைய துணை என்னென்னவோ பேசி வைத்திருக்கின்றார். வீட்டில் நடப்பதையெல்லாம் வெளியில் கூறிக்கொண்டு இருப்பதால் பிரச்சனை பெரியதாக வளர ஆரம்பித்து விட்டது தங்கமே. ஆனால் நீ என்மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த ஒரு பயமும் உனக்கு வேண்டாம் தங்கமே. உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த ஒரு பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் நடக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். கஷ்டம் வரும்போது கலங்கி நிற்காதே. அப்பா என்று என்னை அலை. உன்னை காக்க ஓடோடி நான் வருவேன். யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுதும் விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே தங்கமே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் உன் அப்பன் முருகனின் பாதம் மட்டுமே. நீ என்னை பார்க்கும் இந்த நொடியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைய போகின்றது. விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்கப் போகின்றது.
என்னுடைய வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். நிச்சயம் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து நீ உன் துணையுடன் சந்தோஷமாகவே இருப்பாய். சொந்த காலிலேயே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு. நான் இருக்கின்றேன், யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.